ஆனா இப்ப புதுசு புதுசா பேரு வருது.
ஆமா, அதெல்லாம் ஏன் வெளியே வரல, இது ஏன் வெளியே வந்தது? ஒருவேளை இவர் செலிபிரிட்டி பையன்றதுனால வெளியே வந்துருச்சா? அவரை அரெஸ்ட் பண்ணது வந்து இருக்குமோ இருக்காதோ அப்படின்னு கேட்கறவங்க எல்லாருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நமக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மெடிக்கல் ரிப்போர்ட் வந்திருக்கு. நடிகர் மன்சூர் அலிகான் மகன் துக்ளக் அலிகான் கஞ்சா பயன்படுத்தியது மருத்துவ பரிசோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டு உறுதியானதுன்றது ஒரு வேர்டு வந்திருக்கு. ஆக்சுவலி இந்த N D P S act பொறுத்த வரைக்கும் எல்லாமே நான் பெயிலபிள் அஃபென்ஸ். இதுல பெயிலபிள்ன்ற கான்செப்டே கிடையாது. பெயில் கிடைக்கும் எப்போனா, இது துக்ளக் அவர் விஷயத்துல என்ன பேசப்பட்டதுன்னா ஆந்திர பிரதேஷ்ல இருந்து கொண்டு வரப்பட்டதுன்றதா. ட்ரக் சப்ஸ்டன்சஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு எக்ஸ்க்ளூசிவா மூணு ஆக்ட் இருக்கு. அதாவது legislative laws with respect to drugs. அது என்னென்ன இருக்கு அப்படின்னா, ட்ரக்கை வந்துட்டு நம்ம ஸ்டார்டிங் ஃப்ரம் நீங்களே வச்சு கல்டிவேட் பண்ணாலும், ப்ரொடக்ஷன் பண்ணாலும், இல்லை மேனுஃபேக்சரிங்கு, சேல்ஸு, பர்ச்சேஸு, இல்லை என்ன பண்ணாலுமே தப்பு. ஸோ அப்படி பார்த்தம்போது பார்த்தீங்கன்னா ஸ்மால் குவான்டிட்டினா like less than one K G. அதுக்கான பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பத்து வருஷம் வரைக்கும் கொடுக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில்
இப்போ வந்து இவருக்கு இந்த அடிப்படையில எதன் எதன் அடிப்படையில தண்டனை கிடைக்கும் மேம்?
நாலுமே கான்ஸ்டியூட் ஆகிற பட்சத்தில் கண்டிப்பாக அது ஒரு கிரைமாக தான் கன்சிடர் பண்ணப்படும். அதே மாதிரி தான் துக்ளக் அலிகான் இந்த இடத்துல வரும்போது அவர் கன்சியூம் பண்ணியிருக்காரு. மொதல் விஷயம். இன்னொன்று இங்கே என்ன எப்படின்னா அந்த ஃபோன்லேருந்து நம்பர் எடுத்திருக்காங்க ஒன்று. ரெண்டாவது மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணப்பட்டார் இல்லையா, அந்த பர்சன் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. விஸ்காம் ஸ்டூடெண்ட்.
காட்டாங்குளத்தூர் அப்படின்னு சொல்லும்போது அங்க இருக்க ஒரு பிரபல தனியார் காலேஜும் ஈடுபட்டிருக்கு.
ஆமா, தனியார் காலேஜ் நம்ம பார்த்துருப்போம். அது ரொம்ப பெரிய இதுவாச்சு. ஒரு ஐம்பது போலீஸ் போய் அங்கே இருக்கவங்களை எடுத்துட்டு வந்து.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல நடக்கக்கூடிய முக்கிய பிரச்சனைகளுக்கு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சட்ட விதிகளோட ரொம்ப தெளிவா அழகா நம்மளுக்கு விளக்கறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட அட்வொகேட் பிரியதர்ஷினி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ பாத்தீங்கன்னா நடிகர், ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருக்கக்கூடிய நடிகர் மன்சூர் அலிகானுடைய மகன் அலிகான் துக்ளக் அவரை போதைப் பொருள் கடத்தல் வழக்கு சம்பந்தமா காவல்துறை கைது செய்திருக்காங்க. இந்த விஷயத்துல எங்களுக்கு தெரிஞ்ச தகவலை விட ஒரு வழக்கறிஞரா உங்களுக்கு நிறைய தகவல் தெரியும், அது குறித்து எங்களோட பகிர்ந்துக்கோங்க மேம்.
ஆ கண்டிப்பா. இப்போ என்ன சொல்றது, எந்த நமக்கு எப்படின்னா வீக்லி ஒன்ஸ் ஏதாவது ஒரு விஷயம் வந்துடும். இது வரைக்கும் நம்ம செலிபிரிட்டிஸ் ஆகட்டும் இல்லை அவங்க பசங்களாகட்டும் நிறைய விஷயத்துல போயிட்டு மாட்டியிருக்காங்கன்றது ஓகே. பட் ட்ரக் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இப்போ எங்க பீப்புளுக்கு ஒரு மைண்ட் செட் வரும் என்னன்னா, இது ஃபர்ஸ்ட் விஷயம் கிடையாது. ஆக்சுவலி இவ்வளோ நாளுமே நிறைய ட்ரக்ஸ் பழக்கத்துல இருந்துட்டு தான் இருந்தது.
ஆனா இப்ப புதுசு புதுசா பேரு வருது.
ஆமா, அதெல்லாம் ஏன் வெளியே வரல, இது ஏன் வெளியே வந்தது? ஒருவேளை இவர் செலிபிரிட்டி பையன்றதுனால வெளியே வந்துருச்சா? நம்ம மக்கள் எப்படின்னா நம்ம ஒரு ஒரு கொஸ்டின் வைக்கிறோம் அப்படின்னா ஆன்சர் கிடைச்சிட்டா ஓகே. இல்லைன்னா இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கே ஒரு பத்து கொஸ்டின் ரைஸ் ஆகும். இங்க நம்ம ஒரு நா அஞ்சு ஐம்பது அஞ்சு பேர் இருந்தால் ஐம்பது கொஸ்டின் ரைஸ் ஆகும். அந்த மாதிரி தான் பப்ளிக்கும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். கண்டிப்பா வந்துட்டு அது என்ன நடந்தது அப்படின்னு நம்ம ஸ்டார்டிங் டு எண்டிங் வந்து நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலி இது வந்து இன்னைக்கு நடக்கல, சென்னையில வந்து ரொம்ப நாளாவே, தமிழ்நாட்டில் எஸ்பெஷலி சென்னை, அதாவது சென்னை போன்ற ஒரு பெரிய ஒரு ஒரு சிட்டியில வந்துட்டு ரொம்ப மாசமாவே இந்த தேடுதல் வேட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு போலீஸாரால நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. அதுக்கு ஒரு இன்சிடென்ட் நம்ம ரிலேட் பண்ணா எல்லாருக்கும் ஈஸியா ஐ மீன் லிங்க் ஆகும்னு நினைக்கிறேன் நான். லாஸ்ட் மந்த் வந்து நமக்கு லைக் ஒரு பிரைவேட் காலேஜஸ்ல காட்டாங்குளத்தூர் பக்கத்துல நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. அது போலீஸர் ரொம்ப பரபரப்பா போய் ஒரு ஐம்பது போலீஸ் கிட்ட போய் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை கம்ப்ளீட்டா போயிட்டு அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணி எல்லாம் பண்ணி சில பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. அதுல ஒரு நாலு பேர் பேரை வந்து உள்ள இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. ஸோ அப்போ வந்து இந்த விஷயம் ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா ஒரு விஷயம் நமக்கே நல்லா தெரியும், இன்வெஸ்டிகேஷன் போக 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 தான் அதுல யாருக்கு கனெக்ஷன் இருக்கு, என்ன இருக்கு அப்படிங்கிறத உள்ள கொண்டு வர முடியும். அங்க ஸ்டார்ட் ஆன பாயிண்ட்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி போயிட்டு இருந்தது, பட் நமக்கு ரொம்ப வெளியே தெரிஞ்சது அந்த இன்சிடென்ட் தான் இந்த இடத்துல சொல்லும் போது. ஸோ அதோட கனெக்டிவிட்டியா தான் வந்து இந்த விஷயம் பார்க்கப்படுது முதல்ல. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு அவங்க பையன் எந்த அளவுக்கு அரெஸ்ட் ஆனாரோ அதுக்கு ஈக்குவலா மன்சூர் அலிகான் பேசின விஷயமும் வைரலா போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி அவர் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலி இது வந்து திருமங்கலம் போலீஸால அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. அதாவது அலிகான் துக்ளக் அரெஸ்ட் பண்ணப்பட்டு அம்பத்தூர் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி இப்போ அவர் வந்து புழல்ல இருக்கார். ஓகே, இதுதான் வந்து நமக்கு police court and then to the prison. Okay, கோர்ட்டுக்கு போகும்போது அவர் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா வந்துட்டு, இது ஏன் நான் இந்த இடத்துல தெளிவுபடுத்த விரும்புறேன்னா மக்களுக்குமே அந்த டவுட்ஸ் இருக்கும். ஆக்சுவலி என்னன்னா அவர் என்ன சொன்னாரு, குடிக்கிறதும் போதை தான், ஆல்கஹால் கன்செப்ஷனும் போதை தான் கொடுக்குது, ட்ரக் கன்செப்ஷனும் போதை தான் கொடுக்குது. அப்ப ஏன் குடிக்கிறவங்களை விட்டுறீங்க, ஏன் வந்து ட்ரக் கன்சியூம் பண்றவங்க மேல மட்டும் ஏன் கம்ப்ளைண்ட் பண்றீங்கன்னு ஆஹ் அந்த மாதிரி அவர் ஒரு கொஸ்டின் அங்க ரைஸ் பண்ணிருப்பாரு.
அதை அரசாங்கமே விற்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப எல்லா சில பேருக்கு வந்து ரொம்ப லாஜிக்கா யோசிச்சாச்சா கரெக்டான கேள்வி கேட்டாரப்பயா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அரசாங்கத்தால தடை செய்யப்பட்ட அனைத்துமே அது எதை தொட்டாலும் கன்சியூம் பண்ணாலும் வச்சிருந்தாலும் அது இல்லீகல். அரசாங்கத்தால அங்கீகரிக்கப்பட்டது எல்லாமே லீகல். அப்போ அகைன் நம் நமக்கே இங்க புரிஞ்சிருக்கும், கன்க்ளூசிவ் நோட் நம்ம வந்தோம் அப்படின்னா ஆல்கஹாலை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்னும் வந்து பேன் பண்ணல, ப்ரொஹிபிட் பண்ணல, அதனால அது லீகல். ஓகே, ஆனா அதுவே ஒரு ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிட்டு ஒரு ஒரு கிரைம் பண்ணாங்கன்னா அது வேற கேட்டகரி டோட்டலா. ஜென்ரலா நார்மலா ஒரு ஆல்கஹால் கன்செப்ஷன் ஓகே, வீட்டில் ஆல்கஹால் வச்சிருக்கிறது அது வந்துட்டு லைக் நமக்கு லீகல் தான். அதுவே நமக்கு தெரியும் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வரும்போது செக் போஸ்ட் இருக்கும், எடுத்துட்டு வரக்கூடாது, அதுக்குமே அவ்வளோ கிரைட்டீரியாஸ் இருக்குங்க நமக்கு. பட் ட்ரக் கன்செப்ஷன் வந்து டோட்டலி அண்ட் இல்லீகல் திங்குன்றது தான் லா சொல்லுது ஆக்சுவலி. அதை தான் இங்கே நம்ம ஸ்டேட்லையும் கண்ட்ரிலையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு கண்டிஷன். செகண்ட் கண்டிஷன் என்ன வந்துச்சு அப்படின்னா, எப்படி என் பையனை அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்கும் போது வேற ஒருத்தவங்க போன்ல இருந்து மொபைல் நம்பர் இருந்துச்சு, ஆமா அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா, அதுலயும் அவர் பேசியிருந்தாரு, என்னோட போன்ல கூட தான் நிறைய நடிகைகள் நம்பர் எல்லாம் இருக்கு.
உம் அதுவும் அவர் சொல்லியிருந்தார், போன் நம்பர் இருந்து அரெஸ்ட் பண்ணிடுவீங்களே.
அவர் அந்த ஸ்பெசிஃபிக்கா மென்ஷன் பண்ணாரு, நானும் சினி ஃபீல்ட்ல இருக்கேன், நிறைய பேருக்கு நான் சான்சஸ் கொடுப்பேன் அந்த ரீசன்னால அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்தாரு. அப்புறம் போகும்போது பையனுக்கும் சொல்லியிருப்பாரு, ஜெயில போய் நிறைய புக்ஸ் படி, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போற மாதிரி நினைச்சுக்கோ அப்படியெல்லாம் நிறைய அவர் ஆறுதல் சொல்லி அமைச்சிருப்பாரு. அதை நம்ம பார்த்திருப்போம். பட் ஏன்னா யார் ஒருத்தருமே போயிட்டு அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னும் போது எந்த ஒரு பேஸ் எவிடன்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ண முடியாது. அதுக்கு வந்து கோர்ட்டோ மெஜிஸ்ட்ரேட் ஜட்ஜஸ் யாரும் ஒத்துக்க போறதும், ஏன்னா அரெஸ்ட் வாரண்ட் வாங்குறது வந்துட்டு அவ்வளோ ஈஸி கிடையாது ஆக்சுவலி, யாரும் ஒத்துக்க போறதும் கிடையாது. ஒரு பேஸ் இல்லாம போய் அரெஸ்ட் பண்ணோம்னா அப்போ கண்டிப்பா அப்போசிங் வரும் இல்ல நிறைய, இவர் என்ன அரெஸ்ட் பண்ணீங்க, ஏது அரெஸ்ட் பண்ணீங்க, அது ஒரு மீடியால ஃபிளாஷ் ஆச்சுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் இல்லையா. ஸோ இப்போ வந்து அவரை அரெஸ்ட் பண்ணது வந்து இருக்குமோ இருக்காதோ அப்படின்னு கேட்கறவங்க எல்லாருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நமக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மெடிக்கல் ரிப்போர்ட் வந்திருக்கு.
அதாவது மேபி அவர் ஃபோன் கனெக்டடா இருக்கலாம், அவர் சும்மா மாட்டி விட்டுட்டாங்க அது இதுன்னு சொன்னவங்க எல்லாருக்குமே இப்போ புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, மூணாம் தேதி வந்து நமக்கு அதாவது அவரோட யூரின் ட்ரக் ஸ்கிரீனிங் டெஸ்டோட ரிப்போர்ட் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவரு ட்ரக் கன்சியூம் பண்ணது உறுதியா இருக்கு. கிட்டத்தட்ட அவருக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது வகையான ஒரு ட்ரக் டெஸ்ட் எடுத்திருக்காங்க.
மருத்துவ ரீதியா அந்த மாதிரி கண்டுபிடிக்க முடியுங்களா?
கண்டிப்பா முடியும். ஏன்னா இப்போ அதை நான் உங்களுக்கு ரிலேட் பண்ணனா சொல்றேன், ஒருத்தவங்க பிளட் கொடுக்கணும் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி கேட்பாங்க?
ட்ரிங்க்ஸ் பண்ணுவீங்களா?
ட்ரிங்க்ஸ் பண்ணுவீங்க. ஏன்னா அது பிளட்ல வந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் இருக்கும். அவங்களோட பாடி கண்டிஷனை பொறுத்து. என்னது ஆல்கஹாலே அவ்வளோ இருக்கப்போ அந்த சிவியர் ட்ரக் வந்து கண்டிப்பா யூரின் டெஸ்ட்லயும் இருக்கும், நமக்கு பிளட்லயும் மிக்ஸ் ஆயிருக்கும் இல்லையா?
எத்தனை நாளுக்கு முன்னாடி பண்ணாலும் அது யூரின்ல கண்டுபிடிக்கலாங்களா?
Forty eight days forty eight hours வரைக்குமே நம்ம வந்து தாராளமாக அதை வந்து கண்டுபிடிக்கலாம். ஆக்சுவலி
இப்போ கைது பண்றதுக்கு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு முன்னாடி அவர் வந்து அந்த போதை எடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ கண்டிப்பா. ஏன்னா டெஸ்ட் எடுக்கும் போது நமக்கான விஷயம் அதுதான். இதுல என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கெனபினாய்ட்ஸ், அதாவது கெனபீஸ்ன்னு சொல்லுவோம் ஷார்ட்டா, அது வந்து அவருக்கு இதுல பாசிட்டிவ் வந்திருக்கு. Which means again அது வந்து ஒரு ட்ரக்கோட கேட்டகரிஸ்குள்ள ஒரு ஒரு விஷயம். இப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. என்னன்னா, ஆமா அவரு ட்ரக் வந்து கன்சியூம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நடிகர் மன்சூர் அலிகான் மகன் துக்ளக் அலிகான் கஞ்சா பயன்படுத்தியது மருத்துவ பரிசோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டு உறுதியானதுன்றது ஒரு வேர்டு வந்திருக்கு. ஆக்சுவலி இதுவுமே நம்ம சொல்லுவாங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல், இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதாவது இன்ஸ்டியூட் ஆஃப் அதாவது பயோகெமிஸ்ட்ரி ராஜீவ்காந்தி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பண்ண ஒரு ரிப்போர்ட். அதுவுமே இந்த ரிப்போர்ட் வெளியே வந்திருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு என் பாயிண்ட் வச்சாச்சு தட் அவர் தப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. இப்போ அவர் பதினஞ்சு நாள் வந்து போலீஸ் ரிமாண்ட்ல எடுத்து வச்சு அவர் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் திங். இப்போ இதெல்லாம் நமக்கு இதுல வந்து தெளிவு கிடைச்சிருக்கும். ஓகே, இந்த ட்ரக் நம்ம நிறைய பேச பேசிட்டே இருக்கோம் திரும்ப திரும்ப. இது எங்கேருந்து வருது, யார் கொடுக்குறா, வைக்கிறா, இதுல என்னென்ன. இப்போ சிலதெல்லாம் நம்ம சொல்லுவோம் இது வித்தா தப்பு, இது வாங்கினா தப்பு அப்படின்னு. பட் லா இது பொறுத்த வரைக்கும் N D P S act, அதாவது ட்ரக் நார்கோட்டிக் ட்ரக்ஸ் அந்த அந்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரக்ஸ் வச்சிருந்தாலும் தப்பு. அது சில பேர் சொல்லுவாங்க, நான் ரொம்ப கிளைண்ட்ஸ் யாராவது வந்தால் சொல்லுவாங்க ரொம்ப மில்லிகிராம் தாங்க வச்சிருந்தேன், என்ன பிடிச்சிட்டாங்க அப்படின்வாங்க. இது நான் உங்களுக்கு கேட்டகரைஸ் பண்ணும்போது சொல்றேன். Small quantity, intermediate quantity, then like commercial quantity, நம்ம மூணு கேட்டகரிஸாக அதில் பிரிப்போம். எது பண்ணாலுமே தப்பு தான். Production, consumption, manufacturing, sales, purchase எது பண்ணாலுமே தப்பு தான் ட்ரக்கை பொறுத்த வரைக்கும். நீங்கள் கையால் தொட்டு எடுத்து உங்கள் பாக்கெட்ல எங்கேயா கிடக்குதுன்னு வச்சாலும் தப்பு தான். சொல்லுவாங்களே ரோட்ல போற விஷயத்துக்கு நான் ஆதரவு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி எது பண்ணாலும் இந்த இடத்துல தப்பு தான் ஆக்சுவலி. இதுதான் வந்து நமக்கு ட்ரக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு விஷயம். அப்புறம் இதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சரி நம்ம எல்லாம் கேட்குறோம், ஒரு ஓகே ஒரு எயிட்டீன் இயர்ஸ் மேலே இருக்கவங்க வந்து ஓகே, எயிட்டீன் இயர்ஸ் கீழே இருக்கவங்க மாட்டினா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க டு கம்ப்ளீட்டாக அவங்க ஜுவனல் ஜஸ்டிஸ் ஆக்ட் கீழே போயிடுவாங்க. மற்றவங்க எல்லாம் இந்த ஆக்ட் கீழே வந்துருவாங்க, அவங்க ஜுவனல் ஜஸ்டிஸ் ஆக்ட் கீழே வந்துருவாங்க. இன்னொன்று இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்த விரும் விரும்புறது என்ன அப்படின்னா, இப்போ மற்ற ஆக்ட்லாம் எடுத்துக்கிட்டோம்னா, கிரிமினல் ஆக்ட் எடுத்துக்கிட்டோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ரேப் எடுத்துக்கலாம், மர்டர் எடுத்துக்கலாம், போக்சோ எடுத்துக்கலாம், எல்லாமே வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸ் தான். அதுலேயுமே ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு வந்து பெயில் கிடைக்கும். நம்ம இதில் கிரிமினல் லாலே பார்த்தோம்னா சில அஃபென்சஸ் பெயிலபிளாக இருக்கும், சில அஃபென்சஸ் வந்து நான் பெயிலபிளாக இருக்கும். டிபெண்ட்ஸ் வித் பனிஷ்மெண்ட். மூணு வருஷம், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம், பத்து வருஷம் அந்த மாதிரி ஆகும். பட் இந்த N D P S act பொறுத்த வரைக்கும் எல்லாமே நான் பெயிலபிள் அஃபென்ஸ். இதில் பெயிலபிள்ன்ற கான்செப்டே கிடையாது. பெயில் கிடைக்கும் எப்போனா அவங்க அதுக்கப்புறம் இந்த எஃப்ஐஆர்லாம் போட்டு பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அங்கே எடுத்துட்டு போயிட்டு பெயில் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ஐ மீன் எப்படின்னா ஒரு கேஸோட ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸ் நம்ம சொல்லுவோம், எந்த அடிப்படையில போடப்பட்டது, இவங்க எப்படி சம்மந்தப்பட்டிருக்காங்க, இது எல்லாமே பார்த்துட்டு தான் அவங்களுக்கு பெயில் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு.
எந்த சூழ்நிலையில? இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஜாஃபர் சாதிக் அப்படின்ற ஒரு சினிமா தயாரிப்பாளரை வந்து கைது பண்ணாங்க, இதே போதை கடத்தல் வழக்குல தான். அப்படி பண்ணும்போது அவரை வந்து டெல்லி போலீசார் கைது பண்ணாங்க. இந்த விஷயத்துல வந்து மாநில போலீசார் அலிகான் துக்ளக்கை கைது பண்ணியிருக்காங்க. N D P S ஆக்ட்னு வரும்போது டெல்லி போலீஸோட தலையீடு இருக்கு. இந்த வழக்குலயும் அந்த மாதிரி சிறப்பு புலனாய்வு அதிகாரிகளோட த தலையீடு இருக்குதுங்களா மேம்?
கண்டிப்பா. இப்போ நீங்க சொன்ன மாதிரி என்னன்னா, அது ரொம்ப அகைன் நான் இது ஏன் வந்து பிரிக்க விரும்புறேன்னா, ஒரு நார்மல் ஒரு கிரைம் நடக்குது ஒரு சிட்டிக்குள்ள அப்படின்னா நம்ம எஸ்ஓசின்னு சொல்லுவோம், சீன் ஆஃப் கிரைம். அதை வச்சு அந்த பக்கத்து ஸ்டேஷன் எங்க வருதோ அந்த லோக்கல் போலீஸ் அந்த வந்து ஸ்டேஷன் ஆஃபீஸர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அந்த இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே எடுத்துட்டு போவாங்க. But when it comes to இந்த ஆக்ட் படி, ஏன்னா நமக்கு ஒரு சிம்பிளா சொல்லணும்னா ஏதோ ஒரு காம்ப்ளிகேட்டான கேஸ் பண்ணல இமீடியட்டா நம்ம என்ன பண்றோம், எல்லாரும் சிபிஐக்கு மாத்துங்க சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்றோம். ஏதோ ஒரு கண்டுபிடிக்க முடியல, ஒரு எவிடன்ஸ் ரொம்ப இதாகுது, ஒரு கேஸ் ரொம்ப டிலே ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆர்ஜி கேர் இன்சிடென்ட் நடந்தது, அந்த கொல்கட்டா டாக்டர் ரேப் கேஸ், அது அது வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டு தான் சில விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. ஓகே, அது நேஷனல் போலீஸ் வந்து உள்ள வந்தாங்க. அதே மாதிரி இப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா, லைக் சென்ட்ரல் போலீஸோட ஃபோர்ஸ் இதுல இருக்கா அப்படின்னு கேட்டா, நமக்கு இந்த இடத்துல லாவே என்ன சொல்லுது அப்படின்னா ட்ரக் லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சின்னு அதை கேட்டகரைஸ் பண்றாங்க. அதாவது இந்த ஆக்ட் கீழே அவங்க யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் டிவிஷன்னே ஒரு டீம் இருக்காங்க, மொதல் விஷயம். ரெண்டாவது CBN, அதாவது சென்ட்ரல் பியூரோ ஆஃப் நார்கோட்டிக்ஸ் அவங்க. மூணாவது NCB, நார்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோ இவங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னும் சில ஏஜென்சிஸ் இருக்காங்க, அதாவது டைரக்டரேட் ஆஃப் ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ். இப்போ இன்டெலிஜென்ஸ் கண்டிப்பா இதுல தேவையில்ல, நம்ம அந்த மூவில வர மாதிரி ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிற கான்செப்ட் மாதிரி கஞ்சா பாட்டுக்கு ஃபுல்லா வந்து உங்களுக்கு அதாவது ஃபார்ம் ஆஃப் ட்ரக்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லா சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கும். அது யார் கொடுத்தா, எங்க இருந்து கொடுத்தா, எத்தனை பேர் கை மாறிச்சு, இதெல்லாம் யார் சொல்லுவா?
களத்துக்கு போய் ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கணும்.
இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட், இன்டெலிஜென்ஸ் அதை ஃபீல்ட் ஸ்டடி பண்ணி கொடுக்குற ஒரு டிபார்ட்மெண்ட். தென் CBI, ஆப்வியஸா CBI உள்ள இருக்காங்க. Then customs commission, then border security force. இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வரலாம், இவங்க எல்லாம் ஓகே, நீங்க ஏன் BORDER security FORCE உள்ள கொண்டு வரீங்க அப்படின்னு. கஞ்சா அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல வெளில என்ன சொல்றது, ஒரு கல்டிவேட் பண்ண முடியாத ஒரு விஷயம். அது வேற ஸ்டேட்ல இருந்து இப்போ இவங்க விஷயத்துல, அதாவது துக்ளக் அவர் விஷயத்துல என்ன பேசப்பட்டதுன்னா ஆந்திர பிரதேஷ்ல இருந்து கொண்டு வரப்பட்டதுன்றதா இதுல அடிபட்டுட்டு இருக்கு நமக்கு இந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது BORDER security FORCE ஏன் அப்படின்னா, அது ஏர் ஃபோர்ஸா இருக்கலாம், சி ஃபோர்ஸா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். அந்த பார்டர்ல இருந்து இதெல்லாம் கண்காணிச்சிட்டு இருக்காங்களே. எய்தர் நம் நம்ம தமிழ்நாட்டுல அது கிடைக்க போறது கிடையாது, வேற ஸ்டேட்ல இருந்தும் எங்க இருந்தா வேற கண்ட்ரில இருந்து வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பார்டரை தாண்டி தான் உள்ள வரும் இல்லையா? ஸோ அங்க இருக்க போலீஸ் வந்து அவங்களும் இது பேஸ்டா அவங்க ஆக்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சொல்லுவோம்ல, கஸ்டம்ஸ்ல நிறைய மாட்டிக்கிச்சு, கடத்திட்டு வரப்பட்டதுன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸோட அவங்களோட ஒர்க்ஸ் அது எல்லாமே.
இப்போ நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க மில்லி அளவுல வச்சிருந்தாலும் குற்றம் குற்றம் தான். ஆனா இதுக்கு வந்து வேற தண்டனை, அதிக அளவுல வச்சிருந்தா வேற தண்டனை அப்படின்னு அதுலயே நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. எவ்வளவு வச்சிருந்தா என்ன தண்டனை அப்படின்றத பத்தி.
ம் கண்டிப்பா. இப்போ எவ்வளவு வச்சிருந்தா எவ்வளவு தண்டனை அப்படின்னும் போது நம்ம நிறைய இப்போ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிரிக்கலாம் லாஸ் பொறுத்த வரைக்கும். ஃபர்ஸ்ட் டைம் அஃபெண்டர், இப்போ நம்ம ஒருத்தவங்க பெயிலுக்கு வராங்க, ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு வராங்க, கோர்ட்ல ஜட்ஜு கேட்கிற முத கேள்வி இல்ல நம்ம சொல்ற முத கேள்வி என்ன இருக்கும் அப்படின்னா no previous cases on the person. First நம்ம சொல்ற விஷயம் அதுதான், இவர் எதுவும் தப்பு பண்ணலங்க, இதாங்க ஃபர்ஸ்ட் வாட்டி இவர் பண்றாருன்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் தப்பு பண்ணா ஒரு விஷயம், ஹாபிச்சுவல் அஃபெண்டர் பண்ணா ஒரு விஷயம், இன்னொன்று நமக்கு கூண்டாஸ் ஆக்ட் இருக்கு. திரும்ப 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 ஒரு தப்பு பண்ணா என்ன பண்ணுவாங்க, கூண்டாஸ் ஆக்ட்ல கொண்டு போவாங்க.
ம் ம் குண்டாஸ்.
அந்த மாதிரி when it comes to like drug substances அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு எக்ஸ்க்ளூசிவா மூணு ஆக்ட் இருக்கு. அதாவது legislative laws with respect to drugs. அது என்னென்ன இருக்கு அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் N D P S, அதாவது narcotic drugs and psychotropic substances. இது நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல அதுக்கப்புறம் அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்தாங்க. ஃபைனல் அமெண்ட்மெண்ட்ஸ் ரெண்டு மூணு வாட்டி கொண்டு வந்திருக்காங்க. Then second act என்ன அப்படின்னு பார்த்தோம்னா prevention of illicit trafficking in narcotic drugs and psychotropic substances. Okay, first act ஓகேங்க. அது என்ன செகண்ட் டிராஃபிக்கிங்னா என்ன அப்படின்னா லைக் ஒரு விஷயத்தை வந்து பரவ விடுறது. ஓகே, ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணி இப்போ சர்க்குலேஷன்ல விடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி கொண்டு வரது இந்த ஆக்ட்ல வரும்.
ம் ம்
மூணாவது drugs and cosmetics act. Okay, first okay, அதுனா ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ். அது ஏன் அப்படின்னா இதுல நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, with licence or without licence. இன்னைக்கு வந்து நிறைய மெடிசன்ஸே ஆல்கஹால் யூஸ் பண்ணி சில ட்ரக் சப்ஸ்டன்சஸ் யூஸ் பண்ணி தான் வந்துட்டு அவங்க மேனுஃபேக்சரே பண்றாங்க நிறைய மெடிசன்ஸ். அப்படி இருக்கும்போது அவங்க லைசன்ஸ் ஹோல்டரா இருக்கணும். எந்த ட்ரக்கை வந்துட்டு அவங்களோட மெடிசன்ல அவங்க யூஸ் பண்ண போறாங்களோ அதுக்கான லைசன்ஸ் அவங்க கிட்ட இருக்கணும். இல்ல அப்படிங்கிற பட்சத்துல the person can be booked under this drugs and cosmetics act.
இப்போ மெடிசன்லேயே வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணப்படுது அப்படின்னு சொன்னீங்க. இதையே வந்து ஒரு காரணமா வச்சு அந்த மெடிசனையே வந்து போதை பொருளுக்கா போதைக்காக யூஸ் பண்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பண்றதுக்கு எந்த மாதிரியான தண்டனைகள் கிடைக்கும் மேம்?
ஆ சிம்பிளா உங்களுக்கு சொல்லணும்னா ஆக்சுவலி இது ரிலேட்டபிளான கொஸ்டின். இப்போ சில பேர், இப்போ நான் கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காஃப் சிரப் இருக்கும், தூக்கம் வரலாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு முடி குடிக்க வேண்டிய இடத்துல நாலஞ்சு முடி காஃப் சிரப் போட்டுக்கிறது.
ம்
ஓகே, அது ஒரு போதை.
அது ஒரு போதை அப்படின்னு.
இப்போ தூக்கம் வரல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, நாலஞ்சு மாத்திரை எடுத்து போட்டுக்கிறது. ஓகே, இது ஆக்சுவலி என்னன்னா ஒரு மெடிசினல் வேல்யூ பர்பஸ்ல உங்களுக்கு போயிடுது. இன்னொன்னு டாக்டர் பிரிஸ்கிரைப்டு வேல்யூ அங்க ஒரு மாத்திரையாவோ இல்லை அஞ்சு எம்எல்ஆ தான் இருக்கும். அதுக்கு மேல எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா again it totally relates to that personal perspective of a person. Okay, இந்த இடத்துல டாக்டர் ஒரு வேலை இதை பத்து மாத்திரை எடுத்துக்கோங்கன்னு சொல்லி ஏதாவது ஆச்சுன்னா ஃபார் ஷூர் டாக்டர் வந்து இதுக்குள்ள அவங்க கொண்டு வருவாங்க இந்த இடத்துல. பட் அது பர்சன்ஸா நம்மளா பண்ற வேலை அந்த இடத்துல போயிட்டு அந்த இடத்துல எந்த எப்படி அன்லெஸ் ஆர் அன்டில் எதுவும் கிரைம் நடக்காத வரைக்கும் ஓகே,
கிரைம் நடந்துச்சுன்னா அதுவும் போதை.
they'll be held liable actually. அதுக்கு அது வந்து நீங்க ஒரு எக்ஸம்ஷனால அந்த இடத்துல வந்து கண்டிப்பா கொண்டே வர முடியாது. இன்னொன்று ஆக்சுவலி இப்போ இந்த இடத்துல நீங்க கேட்டதுக்கான ஒரு விஷயம் குவான்டிட்டி சொல்லியிருந்தீங்க, என்ன குவான்டிட்டி எப்படி அதான் சொன்ன மில்லிகிராம்ல வச்சிருந்தா என்ன அப்படின்னு. அதுக்கு நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நம்ம இதில் கேட்டகரைஸ் பண்ணலாம், small quantity, intermediate quantity, then to the commercial quantity அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ ஆல்கஹால் கூட நீங்க ஒரு இடத்த டு இன்னொரு இடத்த எடுத்துட்டு வரலனாலும் ஒரு சர்டைன் எம்எல் வரைக்கும் வச்சுக்கலான்ற ஒரு சில விஷயங்கள் இருக்கு. ஆக்சுவலி இவ்வளோ எம்எல் வரைக்கும் பர்சனல் கன்சப்ஷனுக்காக வச்சுக்கலாம் அப்படின்னு அதே நமக்கு கேட்டகரிஸ் இருக்கு. லைக் கேட்டகரிஸ் ஆஃப் ஆல்கஹால் என்னென்ன அப்படின்னும் போது, பட் ட்ரக்ஸ் நான் சொன்ன மாதிரி என்ன பண்ணாலும் தப்பு. ட்ரக்கை வந்துட்டு நம்ம ஸ்டார்டிங் ஃப்ரம் நீங்களே வச்சு கல்டிவேட் பண்ணாலும், ப்ரொடக்ஷன் பண்ணாலும், இல்லை மேனுஃபேக்சரிங்கு, சேல்ஸு, பர்ச்சேஸு, இல்லை என்ன பண்ணாலுமே தப்பு. ஸோ அப்படி பார்த்தம்போது பார்த்தீங்கன்னா ஸ்மால் குவான்டிட்டினா like less than one K G.
என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நமக்கு வந்து ஸ்மால் குவான்டிட்டியில் வரும். இதுக்கு வந்து பார்த்தோம்னா ரிகரஸ் இம்ப்ரெசன்மெண்ட்னு சொல்லுவோம். ரொம்ப பெரிய பனிஷ்மெண்ட் கிடையாது. சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் punishment or ten thousand fine or both. இதுதான் ஸ்மால் குவான்டிட்டிக்கான ஒரு விஷயம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி மில்லிகிராமு, கிராமு அதெல்லாம். பட் இதில்
இந்த ஒன் கேஜ் வந்து என்ன வகையான போதைப் பொருளா இருந்தாலும் இதே தான்.
எந்த வகையான போதைப் பொருளாக இருந்தாலும் இதுதான். பட் நம்ம ஒன் கேஜின்னு லா சொல்றோம், பட் அது ரொம்ப பெரிய விஷயம். மில்லிகிராமா இருந்தா அப்படிதான் கன்சிடர் பண்ணுவாங்க ஆக்சுவலி இந்த இடத்துல. தென் இன்டர்மீடியேட் நம்ம போனோம் அப்படின்னா quantity lesser than commercial quantity அப்படின்னு சொல்றாங்க இந்த இடத்துல. அதாவது ஒரு இன்டர்மீடியேட்ன்றது எப்படின்னா ஒரு கிலோ கிட்டத்தட்ட அப்படி வச்சுக்கோங்களேன், அது டூ அதுக்கு மேல ரொம்ப இருந்தது அப்படின்னா அது மிட்ல வந்துடும், இன்டர்மீடியேட் வந்துடும். அதுக்கான பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பத்து வருஷம் வரைக்கும் கொடுக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒன் லேக் ஃபைன். மோஸ்ட்லி இங்கே வந்து உங்களுக்கு இம்ப்ரிசன்மெண்ட் தான் கிடைக்கும். எல்லாரும் யோசிப்பாங்க இல்லைன்னா ஃபைன்ன்றாங்க, ஜாலி ஃபைனை கட்டிட்டு நம்ம போயிடலாம், அப்படிலாம் கிடையாது.
சாய்ஸ் எல்லாம் இல்ல,
சாய்ஸ் எல்லாம் கிடையாது. நம்ம ஒன் லேக்கும் நீங்க பே பண்ற மாதிரி வரலாம், plus to the maximum of ten years.
Judge என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்களோ அதை பொறுத்தது.
ஆமா, டென் இயர்ஸ் அது வந்து இன்டர்மீடியேட்டுக்கு வரும். கமர்ஷியல் குவான்டிட்டி அப்படின்னு போயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ten years plus which may extend to life imprisonment or death sentence. Minimum பத்து வருஷம், மேக்ஸிமம் உங்க லைஃப் ஃபுல்லாக நீங்கள் உள்ள இருக்கலாம். இல்லை அப்படின்னா டெத் சென்டென்ஸ் கூட கொடுக்கலாம், டெத் பெனால்ட்டின்னு சொல்லுவோம் நம்ம, அது கூட நம்ம கொடுக்கலாம். தென் வந்துட்டு பார்த்தோம்னா ஃபைன் வந்து one lakh to two lakh or both. இதுதான் இதுதான் வந்து லா சொல்றது.
இப்போ இந்த கேஸ்ல நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இவர் கையில வந்து போதைப் பொருள் வச்சிருந்து பிடிக்கல, அலிகான் துக்ளக் கையில இவர் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு.
ஆமா ஆமா
இதுக்கு முன்னாடி இவர் அதை பயன்படுத்தி இருக்கிறதும் தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சிருச்சு.
இப்போ வந்து இவருக்கு இந்த அடிப்படையில எதன் எதன் அடிப்படையில தண்டனை கிடைக்கும் மேம்?
ஆ கண்டிப்பா. இப்போ நீங்க கேட்ட மாதிரி அதான் நம்ம இப்போ சொன்னோம். ஏன்னா இப்போ போலீஸ் அதை சொல்லியிருக்காங்க அவங்க ஸ்டேட்மெண்ட்ல என்னன்னு பார்த்தோம்னா is not a peddler of like ட்ரக்னு சொல்லியிருக்காங்க. பெட்லர் மீன்ஸ் அவர் எதுவுமே சர்க்குலேட் பண்ணல. ஓகே, பட் ஆனா அந்த ஒரு குரூப்குள்ள அவர் இருந்திருக்காரு. இப்போ நம்ம சொல்லுவோம்ல, இப்போ ஒரு குரூப் இருக்காங்க அப்படின்னா, சி இதை நான் எப்படி கேட்டகரைஸ் பண்ண விரும்புறேன் அப்படின்னா லால நம்ம வந்து கேட்டகரைஸ் பண்ணுவோம். என்னன்னா motive, intention, preparation and execution நம்ம சொல்லுவோம். ஒரு விஷயம் செய்யற இப்போ வந்து ஒரு ட்ரக்கை வந்து இப்போ for example if A is a drug seller அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு மைண்ட்ல என்னன்னா ஒரு இல்லீகலான விஷயமே தோணி இருக்கு. Drug is an illegal thing. Okay, அந்த ட்ரக்கை நம்ம சேல் பண்ணலாம் வைக்கலான்றத மோட்டிவே ஃபர்ஸ்ட் தப்பு. ஓகே, மோட்டிவ் தப்பா யோசிச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதுல அந்த இடத்துல பார்த்தோன்னா இன்டென்ஷன், இது சேல் பண்ணால் நமக்கு நிறைய காசு வரும், நம்ம பெரிய ஆளாயிரலாம் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு விஷயங்கள். இல்லை அவருமே அந்த ட்ரக் அடிக்டா இருந்து அவர் அதை சர்க்குலேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கலாம். இன்டென்ஷனும் இந்த இடத்துல தப்பு. மோட்டிவ் இன்டென்ஷன் போகிறோம். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன். ப்ரிப்பரேஷன் என்ன? ஓகே, எனக்கு வந்து இப்போ இந்த ட்ரக்கை நான் சேல் பண்ணணும், இதனால நான் எனக்கு எனக்கு ஒரு பர்சனல் பெனிஃபிட் கிடைக்க போது நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னும் போது அவர் தேட ஆரம்பிப்பார், எங்க இருந்து வாங்கலாம், என்ன பண்ணலாம், அதுதான் preparation. Is preparing for something. Finally execution, அதாவது வாங்குற ட்ரக்ஸை எல்லாம் பண்ணி கடைசியில் எக்ஸிக்யூட் பண்றாரு. ஏன்னா நம்ம ஒரு ஒரு கிரைமை நம்ம ப்ரூவ் பண்றதுக்கு இது நாலுமே நம்ம இருக்கான்னு பார்ப்போம். அதாவது வந்து நம்ம ஸ்டேஜஸ் ஆஃப் கிரைம்னு சொல்லுவோம், இல்லை காசஸ் ஆஃப் கிரைம்னு நம்ம சொல்லுவோம் ஆக்சுவலி லால. ஸோ ஒரு ட்ரக்ஸ் செல்லருக்கா என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ ஒரு இல்லீகலான விஷயத்தை யோசிச்சதே தப்பு தானே. அது கன்செப்ஷனா இருக்கலாம், இல்ல சேல்ஸ்க்கா இருக்கலாம், இல்ல என்னவா வேணா இருக்கலாம்.
அந்த மோட்டிவே தப்பு அப்படின்னு.
மோட்டிவே தப்பு தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா நம்ம தான் சொல்லுவோம்ல, நான் இல்ல இப்போ அது ரிலேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இப்படி சொல்லலாம். இப்போ ஒருத்தவங்களை வந்துட்டு நான் கத்தி எடுத்து குத்தணும்னு அவசியம் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்கள மென்டல் டார்ச்சர் பண்ணியும் நான் கொல்லலாம். என்னோட இன்டென்ஷன் என்ன, எப்படியாவது அவங்க செத்து போயிடணும், அதான் என்னோட இன்டென்ஷன். அதே ஃபர்ஸ்ட் தப்பான இன்டென்ஷன் தானே. அவங்கள பார்த்து நான் யூஸ் பண்ற பேட் வேர்ட்ஸ் ஆகட்டும், அது வந்து என்னன்னா என்னோட ப்ரிப்பரேஷன். ஃபைனலாக அவங்களுக்கு எதாவது ஆச்சுன்னா அதான் எக்ஸிகியூஷன். ஸோ அப்படிதான் நம்ம ரிலேட் பண்ணணும். இந்த நாலு விஷயமும் இருக்கும் பட்சத்தில், நாலுமே கான்ஸ்டியூட் ஆகிற பட்சத்தில் கண்டிப்பா அது ஒரு கிரைமாக தான் கன்சிடர் பண்ணப்படும். அதே மாதிரி தான் துக்ளக் அலிகாந்த் இந்த இடத்துல வரும்போது அவர் கன்சியூம் பண்ணியிருக்காரு. மொதல் விஷயம். இன்னொன்று இங்க என்ன எப்படின்னா, அந்த ஃபோன்ல இருந்து நம்பர் எடுத்திருக்காங்க ஒன்னு. ரெண்டாவது மூணாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணப்பட்டார் இல்லையா, அந்த பர்சன் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இவரை பத்தின விஷயம், இவர் பேரை சொன்னதுனால அப்படின்ற பட்சத்துல தான் இவர் உள்ள வந்து இப்போ அரெஸ்ட் ஆகி போயிருக்காரு. சரி, அதெல்லாம் நமக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரியா இருந்தது. பட் இப்போ நமக்கு medical report main strong evidence வந்துருச்சு இல்லை. ஏன்னா நம்ம லால சொல்லுவோம் primary evidence, secondary evidence, circumstantial evidences, இந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்ணிட்டே போவோம். ஏன்னா நம்ம சொல்லுவோம் ஒப்புதல் வாக்குமூலம் சொல்லுவோம் இல்லையா, கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அது இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி ஃபோன் நம்பர்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ மெடிக்கல் ரிப்போர்ட்டும் நமக்கு ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு இந்த இடத்துல.
இப்போ ப்ரிப்பரேஷன் ஒரு ஸ்டெப் சொன்னீங்க மேம்.
ஆமா,
அந்த ப்ரிப்பரேஷனுக்கு ஒரு மூல காரணமா இருந்திருக்கிறது வந்து ரெடிட் அப்படின்னு சொல்ற அந்த ஆன்லைன் ஆப். அந்த ஆப்பை முடக்கிறதுக்கான சட்ட நடவடிக்கைகள் ஏதாவது எடுக்கப்படுமா அந்த வழக்குல?
கண்டிப்பா எடுக்கப்படும். ஏன்னா உங்களுக்கு ஒன்றும் இல்லை, சிம்பிளா சொல்றேன், உங்களுக்கு ஒரு ரிலேட் பண்ண சொல்றேன். உங்களுக்கு யாராவது ஒருத்தர் போயிட்டு உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு தப்பா மெசேஜ் பண்ணாலே அதை வந்து ஒரு ஒரு சில பேர் வந்து சேர்ந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்பாம் ஏதாவது ஒன்று கொடுத்து பிளாக் பண்ணாலுமே அந்த அக்கௌண்ட்டை ரிமூவ் பண்ணும்போது இவ்வளோ பெரிய விஷயங்கள், ஒரு தேசத்தையே அழிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நடக்கும்போது கண்டிப்பா அந்த ஆப் பிளாக் பண்ணப்படும். யாரோ அவங்க மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கப்படும் சைபர் கிரைம் மூலியமா. இதுல
இப்போ இந்த அலிகான் துக்ளக் வழக்குல பாத்தீங்கன்னா இவர் வந்து நேரடியா அதுல தொடர்பு படல, ஃபோன் நம்பர் மட்டும் தான் எடுத்திருக்காங்க. மறைமுகமா ஏதோ ஒரு விதத்துல தொடர்பு பட்டிருக்காரு. இந்த வழக்கை வேற ஏதாவது ஒரு வழக்கோட நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியுங்களா மேம்?
ஆஹ் நீங்க வழக்கோட ஒப்பிட்டு பாக்குறதுன்றதை தாண்டி இப்ப நம்ம சொன்னோம் லைக் ட்ரக்ஸ் கீழே மூணு ஆக்ட் வந்து எக்ஸ்க்ளூசிவா வருதுன்னு. பட் இவர் வந்து கன்சம்ஷன்ல கன்சப்ஷன் ஆஃப் ட்ரக்ஸ்ல அவர் கண்டிப்பா மாட்ட தான் போறாரு, மாட்டியிருக்காரு. இன்னொன்று கிரிமினல் கான்ஸ்பரசி கீழே நம்ம கொண்டு வரலாம். ஏன்னா இப்போ என் கூட இருக்காங்க ஒரு அஞ்சு பேர், அவங்க வந்து ஏதோ ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டி பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சா நான் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் அது தப்புன்னு அவங்களுக்கு சொல்லணும். இல்லைன்ற பட்சத்துல சம்மந்தப்பட்ட அதிகாரி கிட்ட நான் சொல்லணும் இல்லையா. இப்போ இவர் வந்து என்னன்னா அந்த கூட்டத்துக்குள்ளேயும் இருந்திருக்காரு. Okay, as per law, as per இது வரைக்கும் வந்த இன்ஃபர்மேஷன் வரைக்கும், பிளஸ் அதை வெளியும் சொல்லலை, அவரும் கன்சியூம் பண்ணிருக்காருன்ற பட்சத்துல இது வந்து கிரிமினல் கான்ஸ்பைரசின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது கூட்டா சேர்ந்து ஒரு விஷயத்த, ஒரு இல்லீகலான விஷயத்த வந்து பண்றது ஒண்ணு. ரெண்டாவது வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா லைக் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இதுல வந்து அரெஸ்ட் ஆன பன்னெண்டு பேர்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தி நாலு வயசு, இருபது, ஃபுல்லா யங்ஸ்டர்ஸ், அது காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ்.
யங்ஸ்டர்ஸா இருக்காங்க.
அதுவும் ஃபுல்லா சென்னைக்குள்ள ஸ்ப்ரெட் ஆன பீப்புள் எல்லாருமே. அதாவது புதுப்பேட்டை, நுங்கம்பாக்கம், பிளஸ் நமக்கு காட்டாங்குளத்தூர், இந்த மாதிரி ஏரியால இருந்து தான் வந்திருக்கு. இன்னொன்னு இவரே ஒரு ஸ்டூடெண்ட், விஸ்காம் ஸ்டூடெண்ட்.
காட்டாங்குளத்தூர் அப்படின்னு சொல்லும்போது அங்க இருக்க ஒரு பிரபல தனியார் காலேஜும் ஒரு ஈடுபட்டிருக்கு.
ஆமா, தனியார் காலேஜ் நம்ம பார்த்திருப்போம். அது ரொம்ப பெரிய இதுவாச்சு. ஒரு ஐம்பது போலீஸ் போய் அங்க இருக்கவங்களை எடுத்துட்டு வந்து அதுல இருந்து ஒரு நாலு பேர் கொண்டு வரப்பட்டு, இது எங்க இது ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லனா நைஜீரியன் பிலிப் அப்படிங்கிறவர் தான் ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்றாங்க. நைஜீரியால இருந்து ஒரு பெரிய குவான்டிட்டி அவர் எடுத்துட்டு வந்து சென்னையில் அவரை வச்சு அரெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய குவான்டிட்டி அவர் எடுத்துட்டு வராரு.
சென்னையில வச்சு அரெஸ்ட் பண்றாங்க.
எடுத்துட்டு வந்து அவர் சர்க்குலேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிற மூலியமா தான் கொண்டு வந்தது. கொண்டு வந்து ஒரு கிலோ ட்ரக், ஓகே, அது என் ஐ மீன் கேட்டு என்ன ஃபார்மேட்டா இருந்தாலும் செவன் லேக்ஸ் வரைக்கும் சென்னையில சேல் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன லைக் குவான்டிட்டியா ஸ்மால் குவான்டிட்டியா மேக் பண்ணி அதை சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன அவரை சொல்ல அவரை எப்படி வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி சொல்றாங்கன்னா, is the mastermind behind this அப்படிங்கிற மாதிரி அவரை கொண்டு வந்து அதுல இருந்து ஸ்டார்ட் ஆனதுதான் இன்னி இன்னைய டேட் வரைக்கும் பன்னெண்டு பேரோட அரெஸ்ட், இன்னும் போயிட்டு இருக்க இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே.
மூல காரணமே அவர்தான்.
மேபி இந்த பதினஞ்சு நாள் போலீஸ் காவல்ல எடுத்திருக்காங்க இல்லையா, இந்த பதினஞ்சு நாள்ல நமக்கு இன்னும் போக போக, ஏன்னா இப்பதான் ஃபர்ஸ்ட் மெடிக்கல் டெஸ்ட் வந்திருக்கு, இன்னும் நமக்கு என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வழக்கு குறித்த நிறைய எங்களுக்கு தெரியாத பல தகவல்களை ரொம்ப சுவாரஸ்யமா சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.